HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். Marriage Matching நம்ம தொடர்ச்சியாக வந்து திருமணத்துக்கு பொருத்தமான ராசிகளை பற்றி பார்த்துட்டே இருக்கோம். கடைசியாக நம்ம கடக ராசிக்கு எந்தெந்த ராசிகள் பொருந்ததுன்னு பார்த்தோம். இப்போ இன்றைக்கி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு எந்தெந்த ராசிகள்லாம் ரொம்ப நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவை ஏற்படுத்துன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சில தகவல் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த ராசிகள்லாம் பொருந்திருக்குன்னு சொல்லி அதில் உள்ள நட்சத்திரங்களை வந்து யாரும் யோசிக்கிறதே இல்லை. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க. நட்சத்திரங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இப்போ வந்து ஒரு அவுட்லைன்லேருந்து தான் போயிட்டுருக்கேன். ஸோ முதல்ல ராசி எப்படி பொருந்தது, அதுக்கு பிறகு இன்டெப்த்தாக அதுக்குள்ளே ஸ்டார்ஸ் எப்படி மேட்ச் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மிதுன ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னாலும் கூட அதில் உள்ள நட்சத்திரங்கள் எப்படி பொருந்தி இருக்குது அப்படிங்கிறது அடுத்த செக்மெண்ட்டை நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த சிம்ம ராசிக்கு எந்தெந்த ராசிகள்லாம் பொருத்தமாக இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். சிம்மம், மேஷம். இந்த மேஷ ராசி சிம்ம ராசி இந்த காம்பினேஷன் வந்து மேரேஜுக்கு ரொம்ப அட்வைசபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நியூட்ரல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னென்னா ரெண்டுமே ஆண் ராசி. சிம்ம ராசியுடைய அதிபதியும் சூரியன், மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய். ரெண்டுமே ஆண் கிரகங்கள், ஆண் ராசிகள். ஸோ இப்படி கம்பைன் ஆகும்போது இது எப்படி எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நியூட்ரல், ஒரு பரஸ்பர நட்புக்கு நல்லா இருக்கும், பிஸ்னஸ் க்ரோத்துக்கு நல்லா இருக்கும், ஃபேமிலியில் வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் பர்சனல் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ராசிகள் ஒத்தே போகாது. காரணம் வந்து சிம்ம ராசி கொஞ்சம் டாமினேட்டிங்காக தான் இருக்கும். சில பேர் அந்த ராசியில் ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க. பட் அமைதியாக இருந்தாலும் கூட அமைதியாக டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ராசியோட அந்த அடிப்படையான தன்மை. இன்னொன்று, சிம்ம ராசி எல்லாருக்கும் சட்டுன்னு ஒத்து போக மாட்டாங்க. ரேராக செலக்டிவாக ஒரு சிலரை மட்டும் தான் நட்பாக கூட தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களோட தான் ரொம்ப லாங் லாஸ்டிங்காக ரிலேஷன்ஷிப்பும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போது அடுத்து சிம்ம ராசிக்கு ரிஷபம் எப்படி ஒத்து போகும்னு பார்த்தோம்னா இது ஒரு நல்ல காம்பினேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சிம்ம ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்து ரிஷபம் அப்படின்ற ராசியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இது ஒரு நல்ல மேட்சாக நம்ம பார்க்க முடியுது. காரணம் சுக்கிரன் சூரியன் இது ஓரளவுக்கு ஒத்து போகும், அல்லது இந்த சிம்ம ராசிக்கு அது வந்து விட்டு கொடுத்து போகும். ரெண்டுத்துல எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். சிம்மம் மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எல்லாருக்கும் ஒத்து போகக்கூடியவங்க தான். மிதுனம் கன்னி ரெண்டுமே. அதில் சிம்மமோட மேட்ச் பண்ணும்போது இதை வந்து ஒரு ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷனுக்கு பிறகு தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். பட் இந்த மேட்சிங் வந்து ஒரு நெகட்டிவும் கிடையாது, ரொம்ப பாசிட்டிவும் கிடையாது, ஒரு நியூட்ரல் மேட்சிங்காக நம்ம கன்சிடர் பண்ணலாம். சிம்ம ராசிக்கு கடக ராசி ஏற்கனவே சொன்னது தான். கடகம் சிம்மம் ஒரு நல்ல பொருத்தமான ராசிகள். அதில் உள்ள நட்சத்திரங்களை நீங்கள் டீப்பாக பார்த்துக்கணும். அந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் பட்சத்தில் சிம்மம் அண்ட் கடகம் வந்து நல்ல ஒத்து போகக்கூடிய ராசிகள் தான். சிம்மம் கன்னி பக்கத்து பக்கத்து ராசியாக இருக்கும். சிம்மம் அண்ட் கன்னி இது வந்து ஒரு நியூட்ரலாக ஒரு ஆவரேஜாக மேட்சிங் நம்ம எடுத்துக்க முடியும். ஹாரோஸ்கோப்ஸ் நல்லா இருந்தால் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
சிம்மம் வித் துலாம். இப்போ துலாம் ராசியை சேர்ந்தவங்களும் சிம்மமும் கல்யாணம் பண்ணும்போது இதுலேயும் நிறைய கிளாஷஸ் வரும். இது சுக்கிரனுடைய ராசியாக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து மேல் ஹவுஸ், மேல் ஃபிக்ஸ் சொல்லுவோம். ஆணுடைய வீடான துலாமுக்கு இந்த சிம்மமுடைய ராசி வந்து சரியாக பொருந்தாது. ஸோ இதை வந்து இன்னும் கூர்ந்து கவனித்து ஜாதகமெல்லாம் பொருந்தின பிறகு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். சிம்ம ராசி வித் விருச்சிகம், இது ஒரு நல்ல காம்பினேஷனாக நம்ம எடுக்க முடியும். சிம்ம ராசிக்கு நல்லா ஒத்து போகக்கூடிய ஒரு ராசியில் இந்த விருச்சிக ராசியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது நல்ல சூட்டபிள் ராசின்னு சொல்ல முடியும். நல்ல ஒரு அந்யோன்யமான உறவு, நட்பு, ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் கூட கொஞ்சம் நல்ல ஈடுபாடோடு இருக்கக்கூடிய அமைப்பை சிம்மம் வித் விருச்சிகம் கொடுக்கும். சிம்ம ராசிக்கு தனுர் ராசி. தனுர் சிம்மமும் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோதல் போக்கு உண்டு. நல்ல ஒற்றுமையான ராசிகளை நம்ம எடுத்துக்க முடியும். பட் அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரெண்டுமே ஆண் ராசிகளாக இருக்கிறதுனால சில மோதல்கள்லாம் ஏற்படும். ஹாரோஸ்கோப் ஒருவேளை நல்லா மேட்ச் ஆச்சுன்னா இதை நம்ம ரெக்கமெண்டடாக எடுத்துக்க முடியும். சிம்மம் மகரம் ஒத்தே போகாத ராசி இந்த சிம்மம் மகரம். சனியுடைய ராசி சூரியனுடைய ராசி ரெண்டுமே ஒத்து போகாது. இன்னொன்று சஷ்டாங்க ராசிகளாக மேட்சிங் வர்றதுனால அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சிம்மம் வித் கும்பம், இதுவும் கூட அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பட் ஒருவேளை ஸ்டார்ஸ் மேட்சிங் அண்ட் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்தால் சிம்மம் வித் கும்பம் ரொம்ப ரேராக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பட் அடிப்படையில் சூரியனுடைய ராசியும் சனியுடைய ராசியும் பொருந்தக்கூடிய ராசிகளே கிடையாது. சிம்மம் வித் மீனம், இதுவும் சஷ்டாங்க ராசிகளாக வருது. பட் இருந்தாலும் மீனம் குருவுடைய ராசியாக இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போகிற தன்மை உண்டு. ஹாரோஸ்கோப் மேட்சாக இருந்ததுன்னா இந்த ராசிகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு 3 ராசி அல்லது 4 ராசி தான் கொஞ்சம் பொருந்துற மாதிரியே இருக்கும். இந்த ராசியோட அடிப்படை தத்துவமே இதுதான். இந்த ராசிக்கு வாழ்க்கை துணை பொருத்தங்கிறதே ஒரு அபூர்வமாக கிடைக்கிறது தான். ஹாரோஸ்கோப் நல்லா இருந்து நல்ல தசா பலன்கள் இருந்து ஒரு ராசிகளாக பொருந்தினா மட்டும்தான் இந்த சிம்மத்துக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒரு ஸ்மூத்தாக இனிமையாக நல்லபடியாக கழியும். இதில் நிறைய டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு மேலும் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். HEADLINES TV ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க உங்கள் மொபைல்லேயே. ஸோ எவ்ரிடே அப்டேட்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். டூ லைக் பண்ணுங்கள், HEADLINES TV share பண்ணுங்கள். ஷானா, thank you.